இது இருந்தது எழுபத்தி அஞ்சு பேர் சாக கொண்டதில் ஒரு நியாயமான காயம்.
என்ன சண்டைக்குள்ள சேர்த்ததா அப்படியா?
அந்த ஊரில் ஊர் மக்கள்.
ஆ.
ஒரு நான் அந்த நாள் நான் சாப்பிடல உண்மையிலே.
ஆ.
நான் எல்லோரும் என்னோட நல்ல பழக்கம்.
ஆ.
நான் இங்கே இருக்க நான் போக மக்கள் அழு அழுது கொண்டிருந்தேன். எனக்கு தமிழ் சிங்கள முஸ்லீம் என்ற ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி தான். ஹலோ ஆ யா தம்பி மற்ற மற்ற தம்பி இந்த இது
ஆ. ஒரு குடும்பத்தின வீடு தான் முழுக்க. ஒரு குடும்பத்தின வீடா ஃபுல்லா?
ஒரு குடும்பம் ஃபுல்லாக இருந்தால் அந்த பிள்ளைகள் அவங்க கல்யாணம் கட்டி தானே இருக்கிறது. அவங்களுக்கு எல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கு.
ஆ. தமிழ்னா நீங்கள்?
நான் சிங்களம்.
அவ தமிழா? ஆ. அப்பயே வெட்டிங் பண்ணிட்டீங்களா சிங்கள? அப்பயே வெட்டிங் பண்ணிட்டீங்களா சண்டைக்கு முன்னாடி?
நான் சொன்னேன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் இங்கே இருந்தேன்.
இருபத்தி ரெண்டாம் ஆண்டு.
இந்த ஆஃபீஸில் இருந்தேன்.
ஆ.
வேலை
சிங்களத்துலையா? ஆ.
நாங்கள் தானே துறப்பில் இருந்தோம்.
ஆ. என்ன நீங்களா வந்த நீங்களா?
இங்கேயா புதுசாக ஃபஸ்ட் டைம் இங்கே தான் எனக்கு கிடைச்சது.
ஓ. அப்பாயின்மெண்ட். ஆ. நீங்கள் பிறந்த இடம்?
நானா எங்கே நான் இலங்கையில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ் பகம் தமிழ் எனக்கு என்ன தமிழ் எனக்கு படிக்கலாம் தானே.
ஆ.
எனக்கு வரைக்க ஒரு தமிழ் தெரியாது, அந்த பிறகு படித்தது.
ஆ. ஆ. அப்புறம் தமிழாக்களே மாதிரி பண்ணிட்டீங்க.
ஓ இங்கே வந்து பிறகு இங்கே வீட்டுக்காரங்க இங்கே நல்லா இங்கே கொஞ்சம் பழக்கம்.
ஆ.
பிறகு அந்த பெரிய மகள் நான் கட்டியாச்சு.
ஆ. தமிழாக்கள் எப்படி அப்போ?
ம் நல்லா எனக்கு தமிழ் சிங்கள முஸ்லீம் என்ற ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி தான். நான் எல்லோரும் என்னோட நல்ல பழக்கம்.
ஆ.
நான் இங்கே இருக்க நான் போக மக்கள் அழு அழுது கொண்டிருந்தது
யாரு?
தமிழர்கள்.
ஆ.
வீட்டுடைய கட்டாந்தத்தில் நியாயமானார்கள் போக வேண்டாம்.
உங்களை போனா வேண்டாம். ஆ.
அங்கே இருக்க முஸ்லீம் ஊர் இருக்கு, கணக்கெடுக்கு.
ஆ. ஆ.
அந்த ஊராக்கள் அந்த எல்டிடிஆக்கள் கொலை செய்து தான் அந்த ஊர் முழுக்க.
ஓ. ஆ.
நான் போயிட்டு பிறகு அவங்கள உதவி செய்து உண்மையிலே நான் ஒரு நாள் அந்த இது இருந்தது எழுபத்தி அஞ்சு பேர் சாக கொண்டதில் ஒரு நியாயமான காயம்.
ஆ. என்ன சண்டேக்குள்ள சேர்த்ததா அப்படியா?
அந்த ஊரில் ஊர் மக்கள் ஒரு நாள் அந்த நாள் நான் சாப்பிடல உண்மையிலே.
ஆ. ஆ.
நான் காலையிலிருந்து பின்னேரம் வரை அவங்கள பிரிந்து அவங்கள பேர்கள் எழுதி போட்டு நீதவான் வந்து அவங்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லி போட்டு அவங்களுக்கு உதவி செய்தது.
ஆ.
அப்புறம் அதே நாளில் இப்பவும் நான் போனால் சரியான அந்த கவலை அவங்களுக்கு.
நீங்கள் பிறந்த இடம் எது?
இறந்து உடம் கேகோல் கேகோல் கேட்க
எங்கே? கேகால. ஆ.
ஏண்டா ம் ம் என்னமோ ஆ
நான் கிளிநொச்சி.
ஆ
கிளிநொச்சி. ஓ, தெரியுமா?
சரி.
வந்துருக்கீங்களா?
ஓ, நான் இங்கே இங்கே வேலை செய்தேன் தானே. அந்த அந்த நேரத்தில் முல்லைத்தீவு, மாங்குளம், கிளிநொச்சி எல்லாம் தெரியும்.
ஆ. அவாக்கு இப்போ சிங்களம் தெரியுமா?
ம்
அவாக்கு இப்போ சிங்களம் தண்ணியாக இருக்குமே.
ஆ
உப்பே போட்டுருவோம்.
ஆ
கொஞ்சம் க க விஷயங்களை சரியாக அறிஞ்சு கொண்டு கதைச்சி போட்டோம்னா சரி.
ம்
என்னென்னா இது ஒரு தனியார் காணி இப்போ இயக்க வச்சுருக்காங்க. இப்போ இதில் இருக்க பில்டிங் எல்லாம் அவங்க கட்டினதா?
இது சொந்த காணி, இந்த பரம்பரை காணி.
அட, நீங்கள் சிங்களமா?
சரியா? நாட்டிங்கள்.
சிங்களமா?
ஓ.
அட, அதுதானே கதைக்கு.